Hi friends, welcome to Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி எங்களுடைய நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. என் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்து என் குழந்தைக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக ட்ராயிங்கை வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காருன்னு, அவளும் எவ்வளோ சூப்பராக லிசன் பண்ணிகிட்டு இருக்கான்னு பாருங்கள். இப்போ என் ஹஸ்பண்ட் வந்து வரைஞ்சிட்டு நீயும் பண்ணு அப்படின்னு சொல்லும் போது பாருங்கள், அவள் வந்து டாட் டாட்டாக வச்சு அவ்வளோ ஹாப்பியாக வந்து அதில் வந்து கிறுக்கிட்டு இருந்தா. இதே மாதிரி பசங்களுக்கு வந்து நீங்களும் டீச் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து நிறைய ஸ்கில்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து மைண்டில் வந்து உருவாகும். இது இதே மாதிரி நம்ம டீச் பண்ணிகிட்டே இருக்கணும் அவங்களுக்கு, இதை பண்ணு அந்த மாதிரின்லாம். பாருங்கள், என் ஹஸ்பண்ட் சொல்ல சொல்ல அவளால் முடிஞ்சதை அவள் வந்து கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கா பாருங்கள். நான் சைட் பை சைடு இன்றைக்கி உருளைக்கிழங்கு குருமா தான் பண்ண போகிறேன். ஸோ மிக்சியில் தேங்காய் அரைச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ட்ராயிங் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன பண்ணிட்டாங்க ரெண்டு பேரும் அப்படின்னா, பொம்மையை எடுத்து போட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் பொம்மை, ஒரு பக்கம் ட்ராயிங் அப்படின்னு அவங்களோட ஒர்க் போயிட்டு இருந்தது. நான் இங்கே நைட்டுக்கான குக்கிங் வந்து பண்ணிகிட்டே இருந்தேன். பாருங்கள், குருமா வந்து கொதிச்சிட்ருக்கு. ஃபைனலாக நான் என் ஹஸ்பண்டை கூப்பிட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ண சொன்னேன். அவர் செக் பண்ணார். செக் பண்ணிவிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொன்னார். ஓகேப்பா, நம்ம பண்ணது சக்ஸஸ் ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறமா ஃபைனலாக நானுமே வந்து ஒரு கிண்டு கிண்டி டேஸ்ட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தேன். அவ்வளோ சூப்பராக இருந்தது. முடிஞ்சால் என்னால் முடிஞ்சால் நான் வந்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னால் ரொம்ப முடியல, டயர்டாகிடுச்சு. நான் என்ன சொன்னேன்னா, கொஞ்சம் தோசை ஊற்றி தருவீங்களான்னு கேட்டேன். என் ஹஸ்பண்ட் உடனே ஓகே நான் ஊற்றி தரலாம் அப்படின்னு சொன்னார். அவர் தான் இன்றைக்கி நைட் வந்து தோசை சுடுறாரு. நான் குருமா வேலையை நான் முடிச்சிட்டேன். அவர் தோசை சுட சுட நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னா, பேபியை வந்து கண்காணிச்சிட்டே இருந்தேன். ஏன்னா அவள் சும்மா இருக்க மாட்டாள். அவள் பாட்டுன்னு அவள் விளையாடிட்டு இருந்தா, இருந்தாலும் அவளை பார்த்துட்டே இருந்தேன். என் ஹஸ்பண்ட் தோசையை சுட்டுட்டு பேபிக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருந்தார். ஏன்னா அவர்கிட்டனா அவள் ஒழுங்காக சாப்பிடுவா, என்கிட்டனா ரொம்ப அடம் பிடிப்பா. அதனால் இப்போல்லாம் அவர் தான் தந்துட்டுருக்காரு. பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னா தோசை, உருளைக்கிழங்கு குருமா, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஆஃப் பாயில் தான் போட்டிருந்தோம். இதுதாங்க நைட்டு எங்களோட வேலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஹைதராபாத் தமிழ் கண்மணிகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லை, அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அன்டில் பாய்.